மனவலிமை. எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்கிற எண்ணமே நல்ல மனவலிமையை தரும். சந்தோஷம் என்பது தாமாக உருவாக்கிக் கொள்வதுதான், அதை தவிர வெளியில் இருந்து வாங்கும் பொருள் அல்லது. பல பேர் அடுத்தவருடைய வசதியை பார்த்துதானும் அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என நினைத்து கடன் பட்டாவது தங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொண்டு பின் தூக்கத்தை தொலைத்து துக்கத்தில் வாழ்கிறார்கள். இருப்பதைக் கொண்டு சிறப்புடன் வாழ்பவர்கள் புத்திசாலிகளவனே சந்தோஷவாதி. என்னதான் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தாலும் சில நேரங்களில் எதிர்பாராத துன்பங்கள் வந்து அழுத்தும். அப்போது இதுவும் கடந்து போகும் என்று சமாளிக்க பக்குவட வேண்டும். சதா சர்வ காலமும் சந்தோஷமாக இருக்க தயாராக வேண்டுமே தவிர சந்தோஷத்தை தேடக்கூடாது. இந்த உலகை தவறுகள் தீய குணங்கள் இன்றி சீர்திருத்த விரும்பினால் முதலில் தாய்மார்களின் உதவியை தான் நாட வேண்டும். பெற்ற தாயையே கவனிக்க முடியாதவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. முதலில் வீட்டில் உள்ளவர்கள், உறவினர், நண்பர்களுக்கு சேவை செய்தால் அது சமூக சேவையாகும். கோயிலும் தெய்வமும் தொண்டும் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கும். பெற்ற தாயே உண்மையில் நடமாடும் கோயில். எனவே மனதை உறுதியாக வைத்துக் கொண்டு எந்த சூழ் நிலையிலும் எதிர்த்த சமாளித்து சந்தோஷமாக வாழ்வாங்க.